ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் திருக்கோவில் 51ம் ஆண்டு ஆடி திருவிழா மற்றும் 26ம் ஆண்டு பிரம்மோற்சவம் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா முத்துரங்கம் பூங்கா, தாம்பரம் மேற்கு, சென்னை 600045. தாம்பரம்ல பார்க்கு கோயில் நீங்கள் எதுன்னு சொன்னாலே அதை நீங்கள் வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு திருக்கோவில். அம்மா வந்து எவ்வளோ அழகான ஒரு தேர் ஊர்வலத்தில் அற்புதமான ஒரு தேர் ஊர்வலம் இன்றைக்கு நடைபெற்றது. இதே மாதிரி திருவிழாக்கள் சமயத்தில் அம்மாவை நம்ம தரிசனம் செய்யும் பொழுது அம்மா ஒவ்வொரு இல்லங்களுக்காக சென்று ஒவ்வொரு வீதிகளுக்காக சென்று அது திருவீதி உலா வரும் பொழுது உண்மையிலேயே காணும் எல்லாருக்குமே அவ்வளோ ஒரு வியப்பும் ஆச்சரியமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும். இந்த உலகத்தில் இதை தவிர நம்மளுக்கு வேற என்ன வேணும், என்ன இருக்குது? அம்மாவை தரிசனம் பண்ணும்போது நம்மளுக்கு வாழ்க்கையில் எல்லா விதமான சந்தோஷங்களும் நம்மளுக்கு கிடச்சிருது. அம்மா தான் நம்மளுக்கு எல்லாமே, அவங்க தான் நம்மளுக்கு எல்லாமே செய்துட்டு வராங்க, அவங்களால தான் நம்ம இன்றைக்கி வாழ்ந்துட்டு வரோம் அப்படின்ற ஒரு பெரிய நன்றி உணர்ச்சியும் நம்ம மனசில் இருக்கு. உனையன்றி உற்ற துணை உலகினில் எவரும் இல்லை நாகேஸ்வரி, கண்ணை இமை காப்பது போல எம்மை வந்து பாரும் அம்மா. புற்றாக நீ பிறந்தாய், பூங்காவில் தான் அமர்ந்தாய், தானே பரம்பொருளாய் தாம்பரத்தில் கோயில் கொண்டாய், முத்துரங்கம் பூங்காவில் முழு நிலவாய் நீ அமர்ந்தாய், உன்னை பக்தியுடன் பணிந்தவர்க்கு பல நன்மைகள் நீ புரிவாய் அம்மா தாயே நாகேஸ்வரி. இந்த திருக்கோயிலில் பல அற்புதங்கள் அதிசயங்கள் இன்ன வரைக்கும் நடந்துகிட்டே இருக்கு. முதல்ல நம்ம பார்க்குற இந்த இடம் ஒரு முட்புதர்கள் வேலிகள் அந்த மாதிரி இருக்கிற ஒரு இடமா தான் இருந்துச்சு. ஆனால் ஒருத்தர் இந்த இடத்துல பசுவை தேடி இந்த இடத்துக்கு வரும்பொழுது பக்கத்தில் புத்து இருக்கிறதா பார்க்கறாரு. அந்த புத்தை பார்த்த உடனே புத்தை வணங்கிட்டு பசுவை அழைச்சிட்டு போயிடுறாரு. அவங்களும் மற்றவர்களும் பெண்களும் எல்லாருமே வந்து புற்றுக்கு பால் ஊற்றி வழிபட, மேலும் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பக்தர்கள் கூட்டம் அதிகமாக அதிகமாக இந்த இடத்துல ஒரு சிறிய மண்டபம் அமைத்தது. மேலும் பெருமதிப்பிற்குரிய திரு ஜெயராம நாயுடு அப்படின்றவங்களுக்கு இந்த நேரத்தில் நம்ம நன்றி சொல்கிறோம்.